ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 3 o'clock ஆயிடுச்சு. இன்னும் நான் பெட்டை விட்டு எந்திரிக்கல. இந்த வருஷம் new year இவ்வளோ பங்கமாக எனக்கு போகுங்கிறத நான் நினச்சே பார்க்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31 11 o'clockல இருந்து எனக்கு வந்து fever ஸ்டார்ட் ஆச்சு. ஆல்ரெடி எனக்கு cold லைட்டாக இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் ஃபுல்லாக ஹெவி ஆகிடுச்சு. நைட்டு ஃபுல்லாக fever, மூச்சு விட முடியல சுத்தமாக, மூக்கு ஃபுல்லாக அடைச்சிக்கிச்சு, எச்சி முழுங்க முடியல. மெடிசன் போட்டு படுத்து தூங்கினேன், சுத்தமாக முடியல. காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிக்கவே முடியல, பயங்கர fever. 2 தோசை சாப்பிட்டு மெடிசன்ஸ் மெடிக்கலில் வாங்கிட்டு அந்த மெடிசன்ஸ் போட்டுட்டு மறுபடியும் படுத்து தூங்கினவ. அகைன் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக போய் உக்காந்துருக்கேன். ஃபுல் பாடி பெயினாக இருக்குது, சுத்தமாக முடியல. இந்த வருஷம் new year இந்த அளவுக்கு போகுன்றதை நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை. உங்களுக்கு new year வீடியோ வந்துட்டு நான்வெஜ் ஐட்டம்ஸ் வந்து ரெசிபிஸ் வந்து உங்களுக்கு வீடியோஸாக அப்லோட் பண்ணணும், new year celebration full day vlog வந்து உங்களுக்கு போடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருந்தேன். சுத்தமாக எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடுச்சு. நினச்சே பார்க்கல இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு. இயர் ஸ்டார்டிங்கே வேறு லெவலில் வச்சு செய்து இன்னும் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. கம்ப்ளீட்டாக நான் க்யூர் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு எப்பவும் போல் வீடியோஸ் வரும். அதனால தான் இந்த 2 டேஸாக எந்த வீடியோஸும் உங்களுக்கு வரல. எனிவே இந்த நாள் உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி போச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிறது நானும் வேண்டிக்கிறேன், எனக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக வந்துட்டு இந்த இயர் நல்லா போகும். ஏதோ ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக மனசுடைய போகிறது கிடையாது. 2 நாளில் நல்லா க்யூர் பண்ணிவிட்டு எப்பவும் போல் உங்களுக்கு வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன், சரிங்களா? இப்போ வந்துட்டு எனக்கு fever இருக்குது, இருந்தாலும் நான் வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்து போடலாமே அப்படிங்கிறதுக்காக எந்திரிச்சு உக்காந்துருக்கேன். அகெயின் பார்த்தீங்கன்னா நான் வந்து படுத்து தூங்க தான் போகிறேன். என்னோடய new year டே இப்படி தான் போயிட்டுருக்கு. எந்த செலிப்ரேஷனும் இல்லை, எதுவும் இல்லை, பெட்டு ரெஸ்ட்டு இப்படி தான் போயிட்டுருக்கு. பரவாயில்ல, என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கடந்துக்குவோம், எல்லாம் நல்லதே நடக்கும்னு நினச்சிப்போம். இதுவும் ஒரு நல்லதுக்கு அப்படி எடுத்துப்போமே. லாஸ்ட் இயர் சந்தோஷமாக இருந்தால் இந்த வருஷமும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஏதாச்சும் இருக்கா என்ன? கிடையாது. எல்லா ராசி பலன்களையும் பாருங்களேன், கடகராசிக்கு இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் கேட்டு பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. கடைசியாக பார்த்தா ஃபஸ்ட் டேவே வச்சு செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. நான் எப்படி இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன், ஃபேஸ் பண்ணிக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் DVS Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.